இது ஒரு ஸ்பெஷல் vlog. இன்றைக்கி என்னோட பர்த்டே. ஸோ இந்த saree வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தேன். இப்போ தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுனால ஃபுல் கோல்டன்லேயே இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த saree. அதனால வியர் பண்ணிட்டு கோயிலில் போய் மணி அடிக்கிறேன். அப்போவே எனக்கு பசி மணி அடிக்க ஆரம்பிச்சிச்சு வயிற்றுல. பக்கத்தில் இருக்க A2 பில்ல நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா கேக் இருந்துச்சு. சர்ப்ரைஸ்ன்ற பேரில் என் முன்னாடியே தான் கோயிலில் இருக்கப்போ ஃபோனில் பேசிட்டே இருந்தாங்க, கேக் கட் பண்ண போகிறேன். ஏன்டா உங்களுக்குலாம் சர்ப்ரைஸ் பண்ணவே தெரியாதா அப்படின்னு நான் நினச்சிட்டு சர்ப்ரைஸ் ஆன மாதிரி நடிச்சிட்டு கேக்லாம் கட் பண்ணிட்டு நாங்கள் 4 பேருமே மால் போயிட்டோம். இந்த மாலில் பார்பிக்யூல தான் புக் பண்ணியிருந்தோம். அதை தேடி அலையிறதுக்குள்ளே ஸ்லாட்டே மாறிடுச்சு. 6:30க்கு இருந்த ஸ்லாட்டு 7:30 ஆயிடுச்சு. அப்புறம் பானிபூரியில் ஸ்டார்ட் பண்ணோம் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் chicken, chicken kebab, mutton, mutton kebab, prawn, fish, அதுக்கப்புறம் எல்லாமே வச்சிருந்தாங்களா. எல்லாமே சாப்பிட்டுட்டு போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போகுதுலாம் சொல்லக்கூடாது. அங்கே வைக்கிறதை இன்னுமே நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இங்கே அன்லிமிட்டடாக நம்ம சாப்பிட்றது தான். நாங்கள் எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடும்போது மாமா மட்டும் வெஜ் சாப்பிட்டாங்க. ஏன்னா எனக்கு முருகருக்காக வேண்டியிருக்காங்க போலுக்கு. அதனால எல்லா வெஜிடபிள்ஸையும் வச்சு அவங்க ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டார்டர்லாம் முடிச்சுட்டு நேராக பிரியாணி செக்ஷன் போயிட்டோம். பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க வந்து சிக்கன் கறி அதெல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக ஸ்வீட் செக்ஷன் வந்தாச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து குலாப் ஜாமுன், கேக், அதுக்கப்புறம் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து அந்த ஜெல்லி மிட்டாய்லாம் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தது. எதையுமே விடலையே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் அங்கே வந்து கேக் கட் பண்ணுவாங்க நமக்காக. அப்புறம் இந்த டே வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் 4 பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருந்தது. Thank you.